தாடிக்கொம்பு மரவப்பட்டி முத்தாலம்மன் பட்டாளம்மன் சாமி கும்பிடு வீடியோ தாங்க நம்ம பார்க்க போகிறோம். பதினேழு வருஷம் கழித்து சாமி கும்பிட்றாங்க. கல்யாணம் முடிஞ்சு எல்லாரும் ஒவ்வொரு ஊரில் இருந்திருப்போம். ஆனால் இந்த மாதிரி திருவிழா சாமி கும்பிட்னாதாங்க எல்லாரையும் ஒன்றா மீட் பண்ண முடியும் இல்லைங்களா? இந்த கோயில் திருவிழா ரெண்டு நாள் வச்சுருந்தாங்க. நாங்களும் செம்மையாக என்ஜாய் பண்ணோம். இந்த ஊர் என்னோட ஹஸ்பண்டோட ஊருங்க. திருவிழாக்காக நாங்களும் வந்திருக்கோம். இந்த கழுவு மரம் ஏறுறதெல்லாம் நான் இதாங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ரொம்ப நேரமாக சறுக்கிட்டு சறுக்கிட்டு கீழே வந்தாங்க. அதுலேயும் ஒரு அண்ணா மேலே ஏறி வின் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு பட்டாளம்மன் சாமி பூஞ்சோலைக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து முத்தாலம்மன் சாமியை பூஞ்சோலைக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. முத்தாலம்மன் அழகோ அழகுங்க, அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ஊரில் அண்ணாங்கெல்லாம் பாருங்க எவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடி என்ஜாய் பண்ணி சாமியை நல்லபடியாக பூஞ்சோலைக்கு அழைச்சிட்டு போயிட்டு இருந்தாங்க. நம்ம இந்த ஊரை கொஞ்சம் சுற்றி பார்க்கலாம் வாங்க. பார்க்குற இடமெல்லாம் அழகாக விவசாய பூமிங்க. அவ்வளோ அழகாக கண்ணுக்கு பசுமையாக அவ்வளோ அழகாக இருக்குங்க. வாங்க பார்க்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லுமே வந்து மல்லிகைப்பூ தோட்டங்க. மல்லிகைப்பூ தோட்டம் போட்டிருக்காங்க. இது ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் சாயங்காலமும் எடுப்பாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே வந்துட்டு நெல் தாங்க போட்டிருக்காங்க. இந்த பக்கம் நெல்லு தான் போட்டிருக்காங்க. அதுக்கு இந்த பக்கம் மல்லிகைப்பூ தான் போட்டிருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குல்ல. அப்புறம் எங்கள் மேகா அப்படி கொஞ்சம் நேரம் நடக்க வச்சு கூட்டிகிட்டு வந்தோம். அவங்க இறக்கி விட சொல்லி கொஞ்சம் அடம் பிடிச்சாங்க. அவங்கள இறக்கி விட்டுட்டோம். இது என்ன வெள்ளரிக்காவான்னு தெரியல. காய் எதுவும் இல்லை, பூவும் இன்னும் எடுக்கலை. இது வெள்ளரிக்காவா இருக்குமோன்னு தோணுது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அப்புறம் இந்த சைடும் வந்தோம் அப்படின்னா பாருங்க எவ்வளோ அழகாக அந்த பக்கம் தூரத்தில் வந்துட்டு வாழை மரமெல்லாம் வச்சுருக்காங்க.
அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து கிழங்கு, குச்சி கிழங்குன்னு நினைக்கிறேன். குச்சி கிழங்குன்னு தான் சொன்ன மாதிரி ஞாபகம். இந்த பக்கம் ரெண்டு சைடு குச்சி கிழங்கு போட்டிருக்காங்க. எங்கள் அத்தை வீட்டுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கருப்பணசாமி கோயில் இருக்கும். இந்த குதிரை வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டை பார்த்த மாதிரி தாங்க இருக்கும். எங்கள் மேகா குட்டிக்கு இந்த ஊர் ரொம்பவும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. நான் சிட்டிக்குள்ளே இந்த மாதிரிலாம் அவ்வளோக்கா பார்க்க முடியாது இல்லைங்களா? சரி, ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய், டாட்டா.